சொந்தங்களுக்கு வணக்கம் நான் உங்கள் பிகே இந்த வீடியோ வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் என்னுடைய நிறைய நண்பர்கள் அடித்து அண்ணா என்னென்ன என்ன என்னென்னான்னு சொல்லி ஒரே தூக்கம் பிசைக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை ரெண்டு நாளாக சரியாக காய்ச்சல் ஸோ அதனால் கொஞ்சம் வயசெல்லாம் அடித்து போடுறது சளியும் காய்ச்சலும் எனிவே ஒரு வீடியோ ஒன்று வைரலாக பரவி கொண்டு இருக்கலாம் அந்த வீடியோவால் வந்து ரீச் ஆக்கும் எனக்கும் அவப்பேரை ஒரு கால் பாருங்கண்ணா அதுக்கு ஒரு மரத்தை வீடியோ ஒன்று விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரே நட்பு வட்டாரங்கள் தெரிஞ்சாக்களில் ஃபோன் அடித்து மெசேஜ் பண்ணி அவரே கேட்டுக்கொண்டிருந்த வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்ல போன மனு சொன்ன ஊதான் தொழிலாக இருக்கும் பார்க்குற தொழிலை பார்க்கல இருக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகளை இது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த வீடியோவில் நடந்த அந்த என்னென்னு சொல்கிறது விஷு கொத்தன்னு சொல்கிறதா அல்லது விஷரன்ட்டு சொல்கிறதா அல்லது என்னென்னு தெரியும் ஃபேஸ்புக்கை போய் பார்த்தீங்கன்னா தெரியுமா போட்டிருக்கிற வீடியோக்கள் எல்லாம் வந்து இப்படி வில்லங்கமான வீடியோக்கள் தான் என்ன நடந்தேன்னு சொல்லிட்டு இருந்தால் இல்லை ரீச்சாக வந்து ஒரு அரசு நிறுவனமோ அல்ல ஒரு ஒரு என்ஜிஓட நிறுவனமோ இல்லை ரீச்சாக வந்து ஒரு தனி நிறுவனம் தனியாருடைய நிறுவனம் அங்கே வந்து எடுத்த மாதத்தில் எடுத்த மாமந்தமா போன மாண்டு எல்லாம் செயற்படையில் அது எல்லாத்துக்கும் ஒரு வரையறைகள் இருக்குது ஒரு கட்டுப்பாடு இருக்குது எங்கிட்ட சமூகம்ன்ற இது வரை கிடக்கிறதுக்கான காரணமே வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தண்ணியை குடித்து போட்டு போத்தில் ரோட்டில் வீசுகிறதும் பெத்திலே சப்பி போட்டு ரோட்டில் துப்புறதும் இந்த மாதிரியான கோலத்திலாம் போய்கொண்டிருக்கு ஸோ நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக ஒரு கட்டமைப்பை கொண்டு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி கொண்டு வாரம் அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது வேலை செய்கிற ஆக்களை நேர்த்தியாக்க வேண்டி இருக்குது வர்ற ஆக்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்த இருக்குது அங்கே வந்து ஆரம்பத்தில் இருந்து இண்டைக்கு இல்லை ரீச்சா தொடங்கின நாளையிலேருந்து ரீச்சாக்குள்ள முதல்ல உணவு பண்ணங்கள் சாப்பாடுகள் தண்ணிகள் கொண்டு குடிக்க சாப்பிடெல்லாம் விட்டுறாங்க இல்லையா இல்லை ஆரம்பத்தில் விட்டது அதால் வரக்கூடிய சிக்கல்கள் பிஹெச்ஏ பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை அந்த கொண்டு சாப்பாடை கொண்டு வார்கள் உள்ளுக்க செய்யக்கூடிய அலங்குலங்களாக இருக்கலாம் அதுகள் எல்லாமே வந்து சரியான பிரச்சனையாகி ஒரு கட்டத்தில் வந்து முடிவெடுத்துனாங்க வெளியிட வெளியிலிருந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து உள்ளுக்க சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட இல்லாது இது கிட்டத்தட்ட நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக ரீச் ஆகாத ஒரு விஷயம் இது ரீச் வந்து போகிற எல்லாருக்கும் தெரியும் அப்படி இல்லை அவ தெரியாமல் அந்த சாப்பாடை கொண்டு வந்தால் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு கொண்டு வந்து அவை அந்த சாப்பாடை கொண்டு வாகனத்தில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து சாப்பிட்லாம் அல்லது எங்கட அதுக்காண்ட ஒரு ரூம் ஒன்று இருக்குது அங்கே வச்சா கொடுத்து கொடுத்து வந்தால் டோக்கன் ஒன்று கொடுப்பினோம் போய்க்கு அந்த பேக்கை எடுத்து போ டோக்கனை கொடுத்தா அந்த பேக்கை கொடுப்பினோம் எடுத்து கொண்டு போகலாம் இது நடைமுறையில் இருக்கிற விஷயம் ஆனால் அந்த ஒன்று ரெண்டு ஆக்கள் வந்து ரீச்சாக்கு வாரது வந்து வில்லங்கத்தை எப்படி க்ரியேட் பண்ணலாம் எல்லாம் வைத்தெறிச்சல் எல்லாம் வயத்தெறிச்சல் இப்போ ஒரு வடமாகாணத்தில் ஒரு குறுகிய காலத்தில் ஒரு நிறுவனம் ஒல பெரிய அளவில் வளர்ந்து வருது இவைக்கு ஏதாவது கலங்கத்தை ஏற்படுத்தணும் இவைக்கு ஏதாவது செய்யணும் அது அடிக்கடி நடக்கும் காணி எரிச்சு விடுவினம் அல்ல வேலியை வெட்டி போட்டு மாடுகளை உள்ள விடுவினம் இப்போ தொடர்ச்சியாக நட நடந்து நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் இதில் நாங்கள் வெளியில் வெளியில் கொண்டு வரண்டா ஓகே ஐலட்டையோட இதாக இருக்கணும் உள்ள நிறைய சம்பவங்கள் நடக்கும் இப்போ ஒரு ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் கூட ஒரு சகோதரர் மோட்டர் சைக்கிளை வாடகை எடுத்து போட்டு பதினஞ்சு வயசு மாதம் எனக்கு கூட கொடுத்துருக்கிறார் സെക്യൂരിറ്റി പിടിച്ചു പോട്ടത് ബേറെ ലൈസൻസെ കൊടുത്ത് സൈക്കിൾ എടുക്കുമ്പോൾ അവതാണെങ്കിലും ഓടലാം മറ്റേ ഫൈനൽ വയസ്സേക്ക് ഉൾപ്പെട്ട മോട്ടോർ സൈക്കിൾ കൊടുക്ക കൂടാണ്ട് തെരുവണം அப்போ அவள் அம்மாவை மேத்திக்கொண்டு பிள்ளைய பிறக்க மோட்டர் சைக்கிள் செக்யூரிட்டி மறைச்சி செக்யூரிட்டி இருக்குது யாரப்பன் மோட்டர் சைக்கிள் எடுத்தாண்டு அப்பா எடுத்து அப்பா அங்கேன்னு சொன்னால் அப்பா பின்னுக்கு நிற்கிறேன் அப்பா அங்கே நிற்கிறேன்னா மோட்டோசைக்களை கொண்டு அப்பா வரை சொல்லி போட்டு அப்புறம் அப்பா வந்து ரெண்டு ஒன்னும் அடியா அப்படியா இந்த மாண நீங்கள் மறுப்பியலோ அப்படியோ அப்படியோன்னு சொல்லி பெரிய சத்தம் போட்டு பெரிய ரெண்டி மந்தாவாக காட்டி எல்லாமே ரெண்டு இந்த காசை திருப்பி தான் அல்லாட்டி நான் பலியில் போகிறேன் அப்படி இப்படின்னு உங்கள் காசத்தை எல்லாம் பலியில் போங்கோட போயில அப்புறம் இல்லை முதலாளியாக கொண்டா மேனேஜரை கொண்டாவே கொண்டாவே கொண்டான்னு சொல்லி பா ஃபுல்லாகவே வந்து ஒரு இலப்பறை அப்போ கடைசியாக இந்த கவனத்துக்கு என்ன ஒரு சத்தம் போட்டு நிற்கிறார் இப்படி ஒரு நாள் நடக்கிற இல்லையான்னு சொல்லி பார்க்க அவர் அஞ்சு வேற சொல்ல அவர் வந்தா ஆ பாஸ்கர்னா அப்படி இப்படி எனக்கு உங்களை தெரியும் நான் உங்களை நிறைய நாள் சந்திச்சிருக்கேனா அதன்றி இருக்கிறேன் இதன்றி இருக்கிறேன்னு சொல்லிடலாம் கதைச்சு இல்லாமல் இரண்டி அப்போ என்ன பிரச்சனை எடு அப்படி மோட்டர் சைக்கிள் மக ஓடிட்டார் அதை எப்படி செய்து ஓட்டணும் அப்படி செய்து ஓட்டினோம் இப்படி செய்யலாமா அப்போ நான் விளக்கமாக என்னென்னு கேட்டுவிட்டேன் இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்க தான் ஓடோணும் சின்ன பிள்ளையில ஓட எதுக்குள்ள ஆக்கள் போறத சின்ன போகிறத விடிச்சு விட்டால் உங்களோட மாதிரி தானே பிரச்சனை அப்படி இப்படி வழங்கப்படுத்தி போட்டு அந்த ஆயிரம் ரூபாய் காசையும் திருப்பி கொடுத்துட்டு நல்ல பிள்ளைய கையை தந்துட்டு போயிட்டார் போனதுக்கு அப்புறம் தான் கமரா எடுத்து பார்த்தா நடந்த சம்பவத்தை அவர் பெரிய சீனை போட்டு கத்தி அடித்து ஆக்களை கூப்பிட்டு உங்களை முதலாளி கல்லன் அவன் இவன் அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாம் கதைச்சி போட்டு என்னட்ட வந்து மாதிரி கதைச்சு காசு எடுத்துக்கொண்டு போயிட்டார் நான் உடனே விட்டு கலைச்சு கொண்டு போயிட்டு வாசலில் வச்சு ஆட்டோவை மறைத்து என்னென்ன நீங்கள் என்னோட வந்து இப்படி கதைச்சிங்க உள்ளுக்க கேமரா பாக்கி மாதிரி கிடக்குன்னு சொல்லி அதே மாதிரி தான் இந்த நேற்று நடந்த வரும் வந்து நான் இப்போ கேமராவை எடுத்து பார்த்துட்டு தான் இந்த வீடியோ விடுறேன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட செக்யூரிட்டியோட நின்று வாதாட்டம் நடக்குது செக்யூரிட்டி சொல்கிறார் அண்ணி வாங்கோ நீங்கள் இதை இங்கே வச்சுட்டு போங்க அதில் ரெண்டு சாப்பிட்டு போகலாம் சாப்பாடுகள் ஒரு வரைக்கும் விளையாட்டு இல்லை சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ குழந்தை பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு வர வேறச்சும் சாப்பாடு கொண்டு வரலாம் மேலே பிள்ளைகளுக்கான சாப்பாடு கொண்டு அதெல்லாம் விளவு பண்ணுவோம் அதிலே பிரச்சனை இல்லை குழந்தை பிள்ளைகளுக்கான சாப்பாடு எங்கள்கிட்ட இல்லை நீங்கள் கொண்டு வரக்கூடாண்ட அப்படி இல்லைன்னு பெரிய பெரியாக்கள் சாப்பாடுகள் வந்து இந்த சிப்ஸ்கள் அதுகள் முறுக்குகள் அதுகள் இதில் கொண்டு வரதை வந்து விளவு பண்ணுறேன்ல அது யாராக இருந்தாலும் அது சட்டம் சட்டம் தான் அது விரும்பினா வரலாம் அப்படி இல்லைன்னா சாப்பாடு கொண்டு வரையலான்ட்டு அதை திரும்பி போகலாம் ஸோ இவருக்கு நண்டு எல்லாம் விளங்கப்படுத்தி எல்லாம் இரண்டு இவர் அந்த கேமு கண்டு தான் வந்திருக்கிறார் அந்த ஒரு இப்படி ஒரு சம்பவம் ஒன்று செய்யணும் ரீச் ஆகண்டு தான் பிளான் பண்ணி வந்திருக்கிறார் பின்னா உடனே வீடியோ போட்டுட்டு அவர் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு சின்ன பிள்ளை ஒரு தகப்ப நேரம் சொல்கிறார் சு என்ன சுற்றுச்சூழல் இதில் இப்போ இலை செய்கிறாரு ஏதோ இதெல்லாம் சொல்கிறார் ஒரு சின்ன பிள்ளை அந்த பிள்ளை அழுகுது அந்த அதை போட வேண்டாம் போட மாட்டேன்னு அழுகுது அதை இல்லைன்னு சொல்லி பறிச்சு அதெல்லாம் கட் பண்ணி போட்டார் அதெல்லாம் பறிச்ச அதுக்கில் போட்டுட்டு வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது பறிச்சதுக்குல போட்டுட்டு அப்போ ரீச்சாக்கில் சாப்பாடு கொண்டு போனால் இவ்வளோ பிரச்சனைப்பட்டவர் சண்டை பிடிச்சவர் எல்லாமே திரும்பியில் போயிருக்கோம் பத்து மணிக்கு வந்தவர் இப்ப நேரம் அஞ்சு மணி மட்டும் ரீச்சாகலாம் நின்றுவர் ஃபுல்லாக எல்லாம் சுற்றி பார்த்து எல்லாமே ரெண்டு போட்டு தான் போறார் அப்போ இதில் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு சிலர் இந்த இந்த விமர்சித்தன இந்த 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 என்னென்னு சொல்கிறது விசர்த்தனங்கள் இந்த ஒரு இதாண்டு இதான் இந்த வெளி ஆக்கள் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ அல்ல செய்கிறதுக்கோ அந்த ஆக்களை இதாக கதைப்பினம் அப்படி நடப்பினோம் இப்படி நடப்பினும் அப்படி கதைப்பின இப்படி கதைப்பினம்ன்றதுக்கு இந்த சனங்கள் முன்னுக்கு வராதுக்கான காரணம் இந்த மாதிரியான மாங்கா மடையன்களால தான் இது ஒரு விசர் உண்டு நான் இப்படி சொல்கிறதுக்கு நீங்கள் கோவிக்க வேண்டாம் இதுக்கு வந்து நீங்கள் ஆயிரம் பேர் சனங்கள் எழுதுங்க பிரச்சனை இல்லை ஆனால் இப்படியானதுகள் இந்த விசர் கூத்துகளால் தான் இந்த பிரச்சனை இப்போ நான் திரும்ப சொல்கிறேன் ரீச்சாக்களை வந்து வழியாக்கள் சாப்பாடு கொண்டுறதுக்கு இன்றைக்கு இல்லை இன்றைக்குமே அனுமதிக்க மாட்டோம் இல்லை நீங்கள் சாப்பாடு கொண்டு தான் வரணுமான்னு சொல்லி சொன்னால் அப்படி நீங்கள் சாப்பாடு கொண்டு போய் சாப்பிடக்கூடிய இடங்கள் ஏராளமாக இருக்குது வேறு சுற்றுலா இருக்குது நீங்கள் அங்கே போகலாம் ஸோ இங்கே வந்து ஒரு நடைமுறையை கொண்டு வாரம் ஒரு நீட்டாக கொண்டு வாரம் முள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கஞ்சல் இருக்காது பிளாஸ்டிக் போத்தல்கள் இருக்காது எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் குழப்பி அடித்து போட்டு போகிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்கும் ஸோ இதுகளுக்காகத்தான் சில சில நடைமுறைகளை கொண்டு வாரம் ஆனால் எங்கள்கிட்ட இந்த கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய மக்கள் ஏராளமா வருகிற ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை மூவாயிரம் நாலாயிரம் சனம் வந்திருக்குது இருக்குது டெண்டர் லட்சம் டெண்டர் லட்சம் மூன்று லட்சம் செனம் வந்து வருகுது ஜனம் இன்னும் பெறும் நாங்கள் என்ன ஆக்களை உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் கொள்ளணுமெண்ட் எங்களுக்கு மார்க்கெட்டிங் டீம் இருக்குது மார்க்கெட்டிங் பிளான் இருக்குது நாங்கள் அதன்படி செய்கிறோம் இந்த சும்மா இப்படி வந்துட்டு இந்த ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் ஃபேமஸ் எவரணுமென்றதுக்கான அந்த விசர் கூத்து ஆடுகள் அதை உலகம் கொண்டா வேறு எங்கேயாவது வைங்க முதல்லாம் நாங்கள் கணக்கில் எடுக்க மாட்டோம் இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன் இந்த வீடியோ வந்து நான் பண்ணுறேன் என்னுடைய எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய நட்புகள் எனக்கு இருக்கக்கூடிய சொந்தங்கள் அண்ணா இப்படி இருக்குது கவலையாக இருக்குது அண்ணன் அப்படி இப்படி எனக்கு ஏராளமானங்கள் மெசஞ்சரில் டிக்டாக்கில் வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராமில் இது சென்ட் பண்ணி சென்ட் பண்ணிடறேன் இந்த என்னுடைய நட்பு தான் இந்த வீடியோ உருணையொழியை இவருக்கு பயந்து இவர் இப்படி கொண்டு இது பண்ணி போட்டேன் இது எனக்கு ஒரு ப்ரொமோஷன் இது ஆக்சுவலாக வந்து நான் அவருக்கு தேங்க் பண்ணுறேன் இந்த இடத்துல இப்போ இவர் இந்த வீடியோ விட்டு இந்த வீடியோ வைரல் ஆகினதுனால இப்போ எல்லா ஜனத்துக்கும் தெரியும் ரீச் வந்து சாப்பாடை கொண்டு போயிடலான்னு சொல்லி அப்போ இனிவார ஆக்களுக்கு அதுவும் மிலவாக தான் இருக்கும் ஆனால் வழியில் அவருக்கு அந்த வகையில் தேங்க்ஸ் ஆனால் அந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து இப்படி நடக்கா ஒரு அப்பாவை ஒரு குழந்தைகளை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு ஆட்களுக்கு முன்னுக்கு இதெல்லாம் வந்து இப்போ இதுக்கு போச்சுன்னு சொன்னால் கேஸுக்கு போச்சுன்னு சொன்னால் அவரை பிடிச்சி சுற்றுலா போட்டுருவாங்க சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லி தேப்பினர் பிள்ளைய சொல்கிறதா அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளையை சாப்பாடை குப்பைக்கா போடு சாப்பாட்டை குப்பைக்கா போடு பூர்ரா சாப்பாடு பூர்ரா சாப்பாடை இந்தப்படி சொல்கிறதா எந்த பழக்கம் இது பிள்ளைகளுக்கு நல்ல வழக்கத்தை பழக்கம் ஓகே பின்னு கொண்டு போயில வச்சுட்டு இப்போ வந்து சாப்பிடுவோம் இல்லை இதை வாங்க இல்லை சாப்பிட்டு போவோம் ரெண்டு சொல்ல தவிர குப்பைக்க உடனே சாப்பாடை போடாண்டா வளர்க்கறது இதில் இதை பார்த்துட்டு அது என்ன ஆச்சரியமானு சொல்லிச்சேன்னா ஒரு ஆள் ஒரு பாசிட்டிவான ஒரு வீடியோ போட்டு ஒரு முக்கியமான வீடியோ போட்டால் இந்தளவு ஊரத்துக்கு வைரல் ஆகாது இந்த அளவு ஊரத்துக்கு ஆக்கள் செய்யாமட்ட இந்த இந்தளவுக்கு கமெண்ட்ஸ் பண்ண மாட்டினம் ஆனால் இதுக்கு கூட பிடிக்கிறதுக்கான கொஞ்சம் பேர் அதில் வந்து விமர்சனங்களை பார்க்கணும் எல்லாம் அந்த வைத்தறிச்சல் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு எனக்குன்னா தெரியல ரீச்சாக உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல ரீச்சா எண்டைக்கு இல்லை எண்டைக்குமே அது உங்களுக்கு வெளிப்படையாக தெரியாட்டிலும் அது ஏதோ ஒரு வகையில் வந்து அது ஒரு அடையாளம் ஓகே அது நான் உழைக்கிறேன் உழைக்கிறேன் சொன்னால் சும்மா உழைக்க இல்லை அஞ்சூறு பேர் வேலை செய்யணும் அஞ்சூறு பேருக்குரிய செலவு இருக்குது இடிஎப் கட்டணும் இபிஎஃப் ஏ பண்ணணும் இத்தனை வாகனங்களோட வாகனத்துக்குரிய செலவுகள் இருக்குது அங்கே வந்து சும்மா ஆக்கள் கொண்டு வந்து போட நாங்கள் அள்ளி இங்கே பொக்கரில் போட்டு கொண்டு போயில்லை தொடர்ச்சியாக வந்து வரக்கூடிய காசுக்கு பத்து மடங்கு இருபது மடங்குக்கு மேலால் வந்து மாதம் மாதம் செலவழித்து கொண்டு தான் இருக்கிறோம் முதலீடு தான் செய்கிற மொழியே இங்கே முத்துலேயே தூக்கி பொக்கரில் வைக்கல அந்த லூசு தினம் லூசு கதையில் கதைக்க எங்கள் தயவு செய்து ஒரு அஞ்சு பேரப்பு காணிய வேண்டி ஒரு விவசாயத்தை செய்யுங்க உங்களுக்கு அதில் நன்மை தின்மை தெரியும் அவ்வளோ வருது அவ்வளோ போகுதுன்னு தெரியும் இது வந்து அப்படியான ஒரு இடம் இல்லை அஞ்சூறு பேருக்கு வேலையுன்னு சொன்னால் அஞ்சூறு பேருக்கு மாதத்துக்கு சம்பளம் மட்டும் அவ்வளோ வேறுமெண்ட் யாரும் யோசிச்சு பார்த்துங்களா அதுக்கு இடிஎஃப் வேணும்னா இபிஎஃப் பண்ணணும் நம்ம இவ்வளோ காசு வேணும் தெரியுமா அவ்வளோ பேர் மேத்தி இறக்குறோம் அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுறோம் அவ்வளோ பேர் அவ்வளோ வானங்களை உள்ள வச்சு ஓடுறோம் நின்றம் இதுக்கான சில விளையாடு தெரியுமா இருக்காது சும்மா மண்டல அந்த மாதிரி வந்து கொமெண்ட்ஸை போட்டு கொண்டு இருக்கிறீங்க அழுறான் பறக்கிறான் போகிறான் வரான்னு சொல்லி லூசுகள் இப்படியெல்லாம் கதைச்சி முதல்ல ஒன்றை கல்குலேட் பண்ணுங்க ஒன்று ஆழமாக திங்க் பண்ணுங்க யோசிச்சு கதையுங்க ஓகே இது இது நான் நினைக்கிறேன் நான் இந்த வர்ற கொமெண்ட் வர்ற இப்படியான நெகட்டிவ் இதுகளுக்கு வந்து நான் வீடியோக்கள் போட்டோ இரண்டியோ அப்படியான பழக்கமும் இல்லை அதை நான் திரும்பியும் பார்க்குறேன் இல்லை நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னை ஆட்கள் வந்து தூரத்துக்கு கேட்ட தான் இந்த வீடியோ விடுறேன் இதப்புறம் ஆயிரம் சவால்கள் வரும் ஆயிர ஆயிரம் இல்லை லட்சக்கணக்கான சவால்களை சந்திச்சுட்டு வந்துடுறாங்க இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு தூசு சரியோ நீங்கள் என்னத்தை செஞ்சாலும் இப்போ கொஞ்ச நாளைக்கு போது ஒரு புட்டு ஒரு விமர்சனாக வந்தது அந்த புட்டு விமர்சனத்தை நான் வியாபாரமாக்கின ஓகே வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்தையும் எனக்கு வியாபாரமும் ஆக தெரியும் ஓகே இன்றைக்கு இவ்வளவு பேரும் இவ்வளவு வீடியோ பார்த்து இவ்வளவு பேரும் சேவ் பண்றீங்க ஒரு விஷயத்த எல்லாருக்கும் சொல்லி இருக்கிறீங்க ரீச் ஆக்கில் வந்து உணவுப் பொருட்கள் கொண்டு போக முடியாது அந்த வகையில சியாபாண்டி நாள் எல்லாருக்கும் நன்றி கொமெண்ட்ஸாக வந்து போட்ட போட்டீங்களோ ஒரு ஒரு நிமிஷம் இருந்து யோசிச்சு பாருங்கள் ஒரு பனவலி பனை பனபடலி காடாக இருந்த ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கரை இன்றைக்கு அந்த இடத்தினுடைய அடையாளமா ஆக்கி வச்சுக்கிறான்னு சொல்லிச்சோன்னா இதுக்கு பின்னால் எவ்வளோ கடின உழைப்பு இருக்கும் எத்தனை நாள் நித்திரம் இல்லாமல் இந்த வெயில் அடிக்கிற வெயில் எக்கச்சியில் அடிக்கிற வெயிலுக்கில் களத்தில் நின்று வேலை செஞ்சு செருக்கிறோம் உருவாக்கில செருக்கிறோம் ஒரு ஒரு அடையாளத்தை செருக்கிறோம் உதவி செய்யாதலும் பரவாயில்லை ஓத்துறவன் இல்லாமல் இருங்க யோசிச்சு கதைங்க மண்டேகம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா யோசித்து கதைங்க நன்றி வணக்கம்